இந்தியா கூட்டணியின் சார்பில் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் இன்று சென்னை வருகிறார் இந்தியா பிளாக் கூட்டணியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை நேரிலே சந்தித்து ஆதரவு திரட்டுகிறார் அவருக்கு ஆதரவு நல்க வேண்டியது இன்றைய காலத்தின் கட்டாயம் இந்த தேர்தலை பாஜக அரசு வலிந்து திணித்திருக்கிறது ஏற்கனவே துணைத் தலைவராக குடியரசு துணைத் தலைவராக இருந்தவரை திரு தங்கர் அவர்களை அச்சுறுத்தி பணி வைத்திருக்கிறார்கள் இப்போது வீட்டு காவலில் சிறை வைத்திருக்கிறார்கள் அவருடைய நிலை என்ன என்பது கூட தெரியவில்லை இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவருக்கே இந்த கதி என்றால் குடிமக்களின் நிலை என்ன என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் அவரை அச்சுறுத்தி காவலில் வைத்துவிட்டு இந்த தேர்தலை மீது பாஜக அரசு திணித்திருக்கிறது என்றாலும் கூட இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் இந்த சூழலில் தமிழ்நாட்டு அரசியலில் பாஜக கவனத்தை குவித்திருக்கிறது என்பதற்கு அடையாளமாக மராட்டிய மாநிலத்தின் ஆளுநராக இருந்த தமிழகத்தை சார்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள் உடனே தமிழர் ஒருவரை குடியரசு துணைத் தலைவராக ஆக்குவோம் என்று சிலர் இங்கே குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டுக்கான தலைவர் பதவி அல்ல இது இந்தியாவுக்கான துணைத் தலைவர் பதவி எனவே இதில் தமிழர் என்கிற அடையாளம் முன்னிறுத்தப்படுவதிலே எந்த பொருளும் இல்லை பாஜகவா பாஜக அல்லாத ஜனநாயக சக்திகளா என்றுதான் அணுக வேண்டிய தேவை உள்ளது ஏற்கனவே குடியரசுத் துணைத் தலைவராக இருந்தவரை ஏன் பதவி விலக வைத்தார்கள் எதற்காக அவரை வீட்டு சிறையில் முடக்கி வைத்திருக்கிறார்கள் அவர் வீட்டை சுற்றி இராணுவ படையைச் சார்ந்தவர்களை இராணுவ வீரர்களை ஏன் காவலுக்கு வைத்திருக்கிறார்கள் இந்த கேள்விகளுக்கெல்லாம் நாம் விடை காண வேண்டிய தேவை இருக்கிறது அவர்கள் தேர்ந்தெடுக்கிற குடியரசுத் தலைவராக இருந்தாலும் குடியரசு துணைத் தலைவராக இருந்தாலும் அவர்களை அச்சுறுத்தும் அளவுக்கு பாஜக மற்றும் பாஜக அரசுக்கு துணிச்சல் இருக்கிறது அல்லது அதிகார ஆணவம் இருக்கிறது என்பதை கருத்திலே கொண்டு அவர்களின் கட்டுப்பாட்டிலே போய் சிக்கிக்கொள்ளாத கொள்ளாத வகையில் சுதந்திரமாக அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய வலிமையுள்ள ஒருவரை குடியரசுத் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அகில இந்திய அளவில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் சுதர்ஷன் ரெட்டி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் தனிப்பட்ட முறையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே நான் இந்த வேண்டுகோள் விண்ணப்பத்தை கடிதம் வாயிலாக முன்வைக்கிறேன் அவர்களுக்கு அவரவர் மின்னஞ்சலில் இதை ஒரு வேண்டுகோளாகவே நான் அனுப்பியிருக்கிறேன் ஆகவே இந்த தேர்தல் வெறும் வழக்கமான சராசரியான தேர்தல் என்று கருதாமல் தங்கரவர்களுக்கு நேர்ந்திருக்கிற நெருக்கடி நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுதந்திரமாக சிந்தித்து சுதர்ஷன் ரெட்டி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறேன் தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரட்டை நிலைப்பாட்டை முன்வைக்கவில்லை ஒரே நிலைப்பாடுதான் அதே வேளையில் மாற்று கருத்தையும் தொலைநோக்கு பார்வை அடிப்படையில் முன்வைத்திருக்கிறோம் அரசாணை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிறப்பிக்கப்பட்ட நாளிலிருந்து அந்த ஆணையை திரும்பப் பெற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற ஒரே அரசியல் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்யூஎல்எம் என்கிற திட்டத்தின் கீழ் பணியாற்றக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்களை தனியார் வசம் ஒப்படைக்கக்கூடாது என்று தனியார் மயமாதலை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சென்னை மாநகராட்சியில் பதினைந்து மண்டலங்களில் அதிமுக ஆட்சி காலத்தில் பதினோரு மண்டலங்களை தனியார் மயப்படுத்தி விட்டார்கள் இப்போது இரண்டு மண்டலங்களை மயப்படுத்துகிற தனியார் போது உழைப்போர் உரிமை இயக்கம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தை தொடங்கியது அந்த போராட்டத்தில் தொடக்கத்தில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரவாகவே இருக்கிறோம் முதலமைச்சரை சந்தித்து அவர்களை தனியார் வசம் கூடாது என்று வலியுறுத்தி இருக்கிறோம் ஆனால் அந்த தொழிலையே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கானதாக நிரந்தரப்படுத்திவிடக்கூடாது என்பதைத்தான் மாற்றுக்கருத்தாக முன்வைத்தோம் அதை புரிந்து கொள்ளாமல் தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக இருக்கிறோம் தலித்துகளுக்கு எதிராக இருக்கிறோம் என்பதை போன்ற விமர்சனங்களை பலர் சமூக ஊடகங்களிலே முன்வைப்பது அதிர்ச்சியாக இருக்கிறது அவர்கள் சொல்லுகிறபடி வாதத்திற்கு இவர்கள் அனைவரையும் அரசு ஊழியர்களாக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிற அதே வேளையில் பத்து சதவீதம் இடபிள்யூஎஸ் என்கிற இடஒதுக்கீட்டை இதில் நிரப்புவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்களா அதேபோல அறுபத்தொன்பது விழுக்காட்டையும் இந்த பணியில் நடைமுறைப்படுத்த வற்புறுத்துவார்களா என்ற கேள்வியும் எழுகிறது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கான தொழிலாக அதை நிரம்ப நிரந்தரப்படுத்திவிடக்கூடாது என்கிற தொலைநோக்கு பார்வையைத்தான் முன்வைக்கிறோம் எந்திரமயமாக்குவதன் மூலம் அதனை மாற்றி அமைக்க முடியும் என்று நம்புகிறோம் ஆகவே இவர்களை நிரந்தரப்படுத்துவது எவ்வளவு முக்கியமோ அவர்களின் ஊதியத்தை பணியை பாதுகாக்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமோ அதைவிட ஒரு குறிப்பிட்ட சாதி சாதிக்கான தொழிலாக அதை நிரந்தரப்படுத்திவிடக்கூடாது என்பதில் அரசு கவனம் செலுத்த வேண்டும் எந்திரமயப்படுத்த வேண்டும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அந்த பணியை செய்ய ஏதுவான சூழலை உருவாக்க வேண்டும் என்றுதான் இரண்டாவது கருத்தாக தொலைநோக்கு பார்வை அடிப்படையில் முன்வைக்கிறோம் தற்போதைய நிலையில் தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள் என்று தொழிலாளர்களின் பக்கம் இன்று நாங்கள் அவர்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்புகிறோம் என்றாலும் கூட தொலைநோக்கு பார்வையில் இதை அணுக வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு நேற்று கண்ணகி நகரிலே இறந்து போன வரலட்சுமியின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கிறோம் மின்சார வாரியத்தின் கவனக்குறைவால் இந்த உயிரிழப்பு நேர்ந்திருக்கிறது குடிநீர் குழாய் இணைப்புக்காகவும் சாக்கடை கழிவுநீர் குழாய் இணைப்புக்காகவும் அவ்வப்போது அவர்கள் பூமியை தோன்றுகிற போது இந்த மின் இணைப்புகள் துண்டிக்கப்படுகின்றன அவற்றை பாதுகாப்பாக மீண்டும் இணைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டு பாதுகாப்பான முறையிலே மேற்கொள்ள முன்வராமல் வெட்ட வெளியில் பொது வெளியிலே திறந்த வெளியிலே அந்த வயர்களை கம்பிகளை போட்டிருந்ததன் விளைவாக தேங்கிய நீரில் மின்சாரம் கசிந்து அதனால் அவர் தாக்குதலுக்கு ஆளாகி உயிரிழந்திருக்கிறார் இது வன்மையான கண்டனத்திற்குரியது வாரியத்தின் சார்பாக பத்து லட்சமும் தனியார் நிறுவனத்தின் சார்பாக ஒரு பத்து லட்சமும் வழங்கிய முன்வந்திருக்கிறார்கள் வழங்கியிருக்கிறார்கள் இது போதாது அந்த குழந்தைகளின் உயர்கல்வி வரையில் தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் வரலட்சுமியின் கணவருக்கு ஒரு அரசு வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் அந்த குடும்பத்தினருக்கு கூடுதல் நிதி உதவி செய்ய வேண்டும் அரசாங்கத்தின் சார்பிலும் நிதி உதவி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் இல்லை இந்த சட்டம் மிகவும் கொடிய சட்டம் பாசிசத்தின் உச்சம் இதனை மிக வன்மையாக கண்டிக்கிறோம் இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தியதே தவறு பா பாஜக அரசு ஒரு பாசிச அரசு என்பதற்கு இந்த சட்டமே ஒரு சாட்சி